தமிழக அரசு அண்மையில் வெளியிட்ட மாநில கல்விக் கொள்கையானது தேசிய கல்விக் கொள்கையின் அச்சு அசல் பிரதியாகவே அமைந்துள்ளது என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி அவர் இன்று தமது இல்லத்தில் சிறப்பு பூஜை நடத்தி குடும்பத்தினருடன் விநாயகரை வழிபட்டார்.
சார் சைடில் இருந்து காட்டுங்க சார்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். ராகுல் காந்தி மேற்கொண்டுள்ள யாத்திரையில் பங்கேற்க பீகாருக்கு சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கு எந்த மொழியில் பேசுவார், அவர் பேசுவது அங்குள்ள மக்களுக்கு எப்படி புரியும் என்று எல் முருகன் கேள்வி எழுப்பினார். விநாயகர் சதுர்த்தி பண்டிகைக்கு முதலமைச்சர் வாழ்த்து தெரிவிக்காமல் தவிர்ப்பதை அவர் குறை கூறினார். மும்மொழி கொள்கை என்பதே தேசிய கல்விக் கொள்கையின் முக்கிய அம்சம் என்று தெரிவித்த எல் முருகன் மாநில கல்விக் கொள்கை அதை பிரதி எடுத்தது போல் உள்ளது என்றார்.
மும்மொழி கொள்கையை நாம் வந்து நான் எப்பயுமே இந்த மொழி தான் வேணுன்ற சொல்லவில்லை. மூன்று மொழி கொள்கை, அந்த கொள்கைகள் வேண்டும் என்பது தான் நம்ம எல்லாருடைய இதுவும் மக்கள், அதாவது புதிய தேசிய கொள்கை கல்வி, அதாவது குறைந்தபட்சம் அடிப்படை கல்வியில் பிரைமரி எஜுகேஷனில் தாய்மொழி கல்வி, அது தமிழாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது மொழிகளாக கூட இருக்கலாம். தாய்மொழி வழி கல்வியை தான் சொல்லுது. அதை போய் எதிர்க்கிறீங்க. ஆனால் அப்படி எதிர்த்துட்டு தமிழ்நாட்டு கல்விக் கொள்கைன்ட்டு நம்மளுடைய தேசிய கல்விக் கொள்கையில் என்ன சொல்லிடுவாங்களோ அதே தேசிய கல்விக் கொள்கை அப்படியே அச்சு அசரு மாறாமல் அப்படியே பிரிண்ட் பண்ணி தமிழாக்கம் பண்ணி எங்கள் தமிழக தேசிய கல்விக் கொள்கையை கொடுத்துருக்குறாங்க.